நமஸ்காரம். கண்ணன் திருவடிகளே சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். திருப்பாவை எட்டாம் பாசுரம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தனகான் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய் பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இதன் பொருள், ஆண்டாள் ஒவ்வொரு தோழியாக எழுப்பி தன்னுடன் பாவை நோன்பு அனுஷ்டிக்க நீராட அழைத்துச் செல்கிறாள். அவ்வாறு போகையில் அவள் தன்னுடைய அடுத்த தோழியின் வீட்டிற்கு வருகிறாள். இந்த தோழியை அழைக்கும் பொழுது அவள் அழைக்கிறாள், கோதுகலமுடைய பாவாய். கோதுகலம், இதை தற்காலத்தில் நாம் குதூகலம் என்று அழைக்கிறோம். குதூகலமுடைய பாவாய், குதூகலமுடைய பெண்ணே, தோழியே, நீ எழுந்திரு என்கிறாள். என்ன சொல்லி எழுகிறாள் எழுப்புகிறாள் என்றால், கீழ்வானம் வெள்ளென்றாயிற்று. கீழ்வானம் வெளுப்பாகிவிட்டது, பொழுது புலர்ந்து விட்டது. எருமை சிறு வீடு மேய்வான் பரந்தன காண். எருமை மேய்ச்சல் நிலங்களுக்கு இட்டு செல்வதற்கு முன்பு, ஏனென்றால் எல்லோரும் எழுந்து குளித்து தங்களுடைய சிற்றுண்டிகளை முடித்து தயாராகி மேய்ச்சல் நிலங்களுக்கு இட்டு செல்வார்கள். ஆனால் அதுவரை எருமை மாடுகள் பொறுப்பதில்லை. எனவே அவை என்ன செல்லுமா, தங்கள் வீடுகளுக்கு அருகிலுள்ள நிலங்களில் போய் சாப்பிட்டு கொண்டிருக்குமாம். மேய்ச்சலுக்கு இட்டு செல்லும் வரை லைக் லைக் ஸ்நாக்ஸ் சாப்பிடுவதைப் போல் அவை சாப்பிட்டு கொண்டிருக்குமாம். அதை தான் சிறு வீடு என்று அழைப்பார்கள். அவ்வாறு சிறு வீடு செய்வதற்காக எருமைகள் அங்கும் இங்குமாக பறந்திருக்கின்றன. இதுவும் ஒரு குறியீடு பொழுது புலர்ந்ததற்கானது. மற்றும் ஆண்டாள் சொல்கிறாள், மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போவா போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம். அதாவது தன்னுடன் வந்த மற்ற தோழிகள் எல்லோரும் நீராட தயாராகி நீராட நீர்நிலைக்கு செல்ல தயாராகிவிட்டார்கள். ஆனால் அவர்களை போகாமல் தடுத்து நிறுத்தி உன்னையும் எங்களுடன் அழைத்து செல்ல வந்திருக்கின்றோம், ஆதலால் தான் உன் வீட்டு வாசலில் வந்து உன்னை அழைக்கிறோம், குதூகலமுடைய பெண்ணே எழுந்திராய். அவள் சொல்கிறாள், நீ எழுந்திராய், நீ எழுந்து நாம் பாடி பறை கொள்வோம். யாரிடமிருந்து? மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை. மாவாய் பிளந்தானை, கேசி என்ற ஒரு அருக்கன் கம்சனால் ஏவப்பட்டு கண்ணனை வந்து தாக்கும் பொழுது அதை பிளந்த கண்ணனை, மல்லாரை மாட்டிய, மல்லார் என்பது இங்கு முஷ்டிகர் போன்ற மல்யுத்த வீரர்களை கம்சன் கண்ணனை கொல்வதற்காக ஏவினான். அந்த மல்லர்களையும் புரட்டி போட்டு தோற்கடித்த கண்ணனாகிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். அந்த கண்ணன் நமக்காக வேண்டியவற்றை அருளிடுவான். வா, நாம் இந்த பாவை நோன்பை அனுஷ்டிக்கலாம் என்று அழைப்பு விடுக்கிறாள் ஆண்டாள். இந்த பாடலை மீண்டும் ஒரு முறை பார்ப்போம். கீழ்வானம் வெள்ளென்று எருமை சிறுவீடு மேய்வான் பரந்தன காண் மிக்குள்ள பிள்ளைகளும் போவான் போகின்றாரை போகாமல் காத்துன்னை கூவுவான் வந்து நின்றோம் கோதுகலமுடைய பாவாய் எழுந்திராய். பாடி பறை கொண்டு மாவாய் பிளந்தானை மல்லாரை மாட்டிய தேவாதி தேவனை சென்று நாம் சேவித்தால் ஆவாவென்று ஆராய்ந்து அருளேலோர் எம்பாவாய். இந்த பாசுரத்தை நாமும் பாடி இன்று எட்டாவது மார்கழி தினத்தன்று கண்ணனை வணங்குவோம். கண்ணனின் திருவடிகளை சரணடைவோம். கண்ணா சரணம். ஆண்டாள் திருவடிகளே சரணம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ணா.